கன்னடம் தமிழ்ல இருந்தா வந்துச்சுன்னு பொங்கிட்டானே கன்னடக்காரன். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எப்படி கன்னடம் தமிழ்ல இருந்து வரல, நாங்கள் தனித்த மொழின்னு ஒரு ஆதாரமும் இல்லை.
இல்லை,
ஆனால் தமிழர்கள் நாமெல்லாம் தமிழ் குடி. இந்த நாட்டில் உலகத்தில் உயர்ந்த மொழி தமிழ், உயர்ந்த பண்பாடுடையவர்கள், உயர்ந்த குணமேவிய தமிழர்கள் யாரும் வாயை திறந்து கண் தமிழ் கமலஹாசன் சொன்னது சரிதான்னு சொல்லலை சொல்லலை இல்லை.
சொல்லலை.
இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. காவிரி நாலாவதாக ராமேஸ்வரம் போக போகிறான், எப்போ என்னன்னு தெரியல, ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, இப்போ கன்னடம் தமிழ்ல இருந்தா வந்ததுங்கிறதுக்கு நம்ம பள்ளிக்கூடத்தில் பாடுறோம்ல, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைகளில் ஒழுகும் சீராரும் வதனமன திகழ் பரத கண்டமதில் படிச்சோமா இல்லையா?
கடவுள் கண்டம். ஆமாம்
தமிழ் தாய் வாழ்த்து பல பேருக்கு தெரியல. ம் உளர்ற மேடையில் நின்றுக்கிட்டு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒழுங்கா சொல்லி கொடுத்தா தானே அதை என்னத்தை நான் சொல்றது.
ஆமாம்.
ஆனாலும் இடையில ஒரு நாலு வரி அப்படியே மறைக்கப்பட்டிருந்தது. எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. அவர் தான் எழுதுறாரு, கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து ஒன்று பலவாகிடனும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை.